சந்திரசேகர் அவர்கள் அணையா விளக்கு தொடர்பான அந்த ஒன்று கூடலிலே கலந்து கொள்ள சென்ற பொழுது அடித்து துரத்தப்பட்டதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவரது ஒன்று கூடலிலே தலைமை தாங்குவதற்கான அருகதை சந்திரசேகர் அவர்களுக்கு இல்லை என்பதும், வெளியே கொட்ட முடியாத குப்பைகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் பாராளுமன்றத்திலே கொட்டுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், சந்திரசேகர் அர்ச்சுனா இருவரும் கீரியும் பாம்பும் போல, அல்லது டொமன் செரி போல, அல்லது நாங்கள் அவர்களை இருவரையும் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் சில இடங்களில் கணவன் மனைவி போல ஒற்றுமையாகவும் இருப்பார்கள், அடிபடுவார்கள், கொஞ்சுவார்கள், மிஞ்சுவார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சந்திரசேகர் அவர்கள் அணையா விளக்கு தொடர்பான அந்த ஒன்று கூடலிலே கலந்து கொள்ள சென்ற பொழுது மக்களாலோ அல்லது திட்டமிட்ட விசமிகளாலோ அடித்து துரத்தப்பட்டதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய பாதணிகளை விட்டுவிட்டு ஓடி வந்ததை நாங்கள் பார்ப்போம். அடிக்கடி அர்ச்சுனா அவர்கள் அந்த அவருடைய பாதணி, கருப்பு பாதணி என்னுடைய காருக்குள் இப்பொழுதும் இருக்கிறது, நான் போட்டிருக்கவில்லை, ஆனால் காருக்குள் இருக்கிறது, அவர் எப்பொழுது கேட்டாலும் கொடுப்பேன் என்று பாராளுமன்றம் வரைக்கும் அவரை துகில் உரிந்து மரியாதை கெடுத்தியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, அடுத்து அர்ச்சுனா அவர்கள் தொடர்ந்தும் சந்திரசேகர் அவர்களை சாடிக்கொண்டே வருகிறார். மலையக பிரச்சனையை எடுத்தார், கப்பல் பிரச்சனையை எடுத்தார். அப்படி சந்திரசேகர் மீது அந்த பதவி மீதும் ஒரு குறி வைத்து அர்ச்சுனா அவர்கள் நக்கலும் நளினமாக பல குற்றங்களை சாடி வருவது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது புதிய குற்றம் ஒன்று வழிக்கு புறப்பட்டிருக்கிறது. அந்த குற்றமாவது கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்திலே நடைபெறுகின்ற டிசிசி மீட்டிங், அதாவது அந்த ஒன்று கூடலிலே தலைமை தாங்குவதற்கான அருகதை சந்திரசேகர் அவர்களுக்கு இல்லை என்பதும், அதற்கு பாராளுமன்ற சட்டம் அப்படி கூறுகிறது. அந்த சட்டத்தை தான் பாராளுமன்றத்திலும் உரைக்கப் போவதாகவும் திரு அர்ச்சுனா அவர்கள் கூறிக்கொண்டிருப்பதும் ஒரு செவி வழங்கி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அர்ச்சுனா அவர்கள் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு, தேசிய பட்டியலினால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு அமைச்சர் எம்பி அவர் வந்து டிசிசி மீட்டிங்கிலே தலைமை தாங்க முடியாது, மேலே இருக்க முடியாது, கீழே தான் இருக்க வேண்டும். அதுவும் டிசிசி மீட்டிங்கில், அதாவது அந்த ஒன்று கூடலில் வந்து பேசப்போகின்ற விடயம் நிதி தொடர்பான விடயத்தை மாத்திரம்தான் பேச முடியுமே தவிர வேறு எந்த விடயமும் அவருக்கு பேசுகின்ற அருகதையோ சட்டமோ இல்லை என்று 2022ஆம் ஆண்டு சுற்றறிக்கை கூறுகின்றது என்று அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இது எது சரி தவறு, அது அதிரடியாக இது மாற்றங்கள் ஏற்படுமா, அல்லது இது வெறும் பேச்சுக்கும் அல்லது ஒரு வீடியோவிற்கும் யூடியூப் சேனல் நடத்துவதற்கும் நடத்தப்படுகின்ற விடயமா என்பதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் அவர் சுற்றறிக்கை கூறுகிறது, எத்தனையாம் திகதி எத்தனையாம் ஆண்டு எப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அங்கே எழுதப்பட்டிருக்கிறது சரியா தவறா என்பதை அவர் சட்டபூர்வமாக கேட்டிருக்கிறார். இதற்கான பதிலை அரசாங்கம் எதை கூறப்போகின்றது, அடுத்த டிசிசி மீட்டிங்கில் ஒன்று கூடலில் சந்திரசேகர் அவர்கள் கலந்து கொள்வாரா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. ஆனால் அனுரா அரசு நிச்சயமாக சட்டத்தை மீறாது. சில வேளையில் தவறுகள் விடப்பட்டிருந்தால் அது திருத்தப்படும் என்று Lanka4 ஊடகம் நினைக்கிறது. ஆனால் சந்திரசேகர் அவர்களுக்கும் அர்ச்சுனா அவர்களுக்கும் தொடர்கின்ற இந்த பனிப்போர், நக்கல் நளினம் மற்றும் தேவையற்ற முறையில் சீண்டுதல், இது அர்ச்சுனா தான் சந்திரசேகரை அதிகமாக சீண்டிக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் பிற்பாடு அவரும் பொறுக்க முடியாமல் இவரை எதிர்த்து கேவலமாக பாராளுமன்றத்திலே கூட கதைத்த பேசிய பல சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இனிமேலும் முடிந்தவரை பாராளுமன்றத்துக்கு செல்லுங்கள், மக்கள் பிரச்சனையை பேசுங்கள், உங்கள் தனி பிரச்சனைகளை வெளியே வைத்துக் கொள்வது மிகச் சிறந்ததாக இருக்கும். ஆனால் அங்கே அவர்கள் சிலர் சட்ட சிக்கல் வராது, வெளியே பேசினால் தங்கள் மீது சட்டம் பாய்ந்துவிடும் என்பதற்காக பாராளுமன்றத்தில் வைத்து இருக்கின்ற குப்பைகள் முழுக்க வெளியே கொட்ட முடியாத குப்பைகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் பாராளுமன்றத்திலே கொட்டுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தங்களுடைய வீரத்தையும் பாராளுமன்றத்திலே காட்டுகிறார்கள். இதை அதிகமாக அர்ச்சுனா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அர்ச்சுனா அவர்கள் செய்வதற்கு பேசுவதற்கு எக்கச்சக்கமான எவ்வளவோ விடயங்கள் இருக்கின்றன. காரணம், ஒரு துணிந்த நபர் பல விடயங்களை ஊழல்களை பேசிக்கொண்டிருக்கிறார். பல விடயங்கள் வெளியே பேச முடியாது, பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய எத்தனையோ விடயங்கள் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. பொறுப்போடு நடந்து நிச்சயமாக மேலும் மக்களுடைய ஆதரவை அர்ச்சுனா அவர்கள் பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளையில் ஆத்திரமூட்டுகின்ற காரணத்தினால் தொடர்ந்தும் அவர்களுக்கு அங்கே வைத்து பதிலடி கொடுக்காமல் வெளியே வைத்து சட்டபூர்வமாக உங்களுடைய பதிலடிகளை சந்திரசேகர் போன்றவர்கள் அர்ச்சுனாவுக்கு கொடுக்கலாம் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.